ப்ளீஸ் நானே போறோம் போறோம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் பேச விடுங்க.
ஆ right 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 okay okay
என் உயிருக்கும் பாசத்திற்கும் என் அன்பிற்கும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு தமிழகத்தின் பல பகுதியிலிருந்து வந்திருக்கும் என் இன சொந்தங்கள் அனைவரையும் உங்களை எல்லாம் அன்போடு வருக வருக வென்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். செட்டியார் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று பெரியோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த வாக்கினை இன்று சமுதாயத்திலே நம்முடைய சொந்தங்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்று எனக்கெல்லாம் பல்வேறு பகுதியிலிருந்து ஆதரவுகள் தானாக வந்து கொண்டிருக்கின்றன. வெளியிலிருந்து எதிர்ப்புகள் வந்தாலும் நம் இன சொந்தங்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்று நம்முடைய சொந்த பெரியோர்கள், முன்னோர்கள், நம்முடைய இன பெருமக்கள் அனைவரும் இந்த இனத்தை எப்படியாவது ஒன்றிணைக்க வேண்டும், தமிழகத்திலே நம்முடைய செட்டியார் சொந்தங்களை இணைத்து மிகப்பெரிய ஒரு நாம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் தமிழகத்திலே ஒரு கோடி செட்டியார்கள் இருக்கின்றார்கள் என்று நாம் தமிழகத்திலே நாம் இந்த இனத்தை வெளிக்கொண்டுவதற்கு நம்முடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும். இங்கே சிறப்புரை ஆற்றுவதற்கு நம்முடைய அருமை அண்ணன் ரகுபதி அவர்கள் எந்தவித அச்சமும் பயமும் இல்லாமல் உங்களுக்காக நான் இருக்கின்றேன் என்று துணிச்சலோடு வந்த அருமை அண்ணன் ரகுபதி அவர்களை வருக வருக என்று உங்கள் சார்பாக நான் வரவேற்கின்றேன். உங்களை போன்று உங்களை போன்று இருக்கின்ற பெரியோர்கள் எல்லாம் எங்களை போன்று இருக்கும் நபர்களை நீங்கள் உதவிக்கரம் நீட்டுவீர்கள் என்று கூறி இந்த சமுதாயத்தை வரும் காலங்களிலே தமிழகம் முழுக்க ஒன்றிணைக்க வேண்டும். இந்த மத்திய வெள்ளான் செட்டியார் சங்கம் என்பது ஒரு நீண்டதொரு பயணம். நாற்பது ஆண்டு காலம் எனக்கு முன்னாலே மும்மூர்த்திகள் அவர்கள் நிறைய பாடுபட்டு நிறைய உருவாக்கினார்கள். அதை நாம் அடுத்த இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆறு மாத காலம் அயராது மிக கடுமையாக தமிழகம் முழுக்க ஒரு இருபத்தி ஏழு பொதுக்கூட்டங்களை நாம் நடத்தினோம். அந்த இருபத்தி ஏழு கூட்டத்தின் வாயிலாக தமிழகம் முழுவதும் இந்த அமைப்பிற்கு நிர்வாகிகள் மட்டும் இரண்டாயிரம் நபர்களை நாம் தேர்ந்தெடுத்தோம். இந்த இரண்டாயிரம் என்பது இது அரசியல் கட்சி சார்ந்த இயக்கம் அல்ல. முதலில் நாம் அதைத்தான் நாம் திரும்ப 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 சொல்றோம். எந்த கட்சியா இருந்தாலும் செட்டியார்னு சொன்னா அவங்க பின்னாடி போய் நிக்கிறதா இந்த இந்த சங்கத்தோட முத வேலையை.
செட்டியார்களை ஒன்றிணைத்து தமிழகத்திலே ஒரு கோடி பேர் இருக்கிறோம். அந்த ஒரு கோடி பேரையும் இணைத்து திருச்சியிலே மிகப்பெரிய மாநாட்டை ஐந்து லட்சம் பேரை நாம் கூட்டுவோம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் தெரிவித்து, எதிர்கால சொந்தங்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்றால் நமக்கெல்லாம் ஒரு நம் இன ஒற்றுமை என்று வேண்டும். ஆகவே நீங்கள் அனைவரும் இன்று கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் பேர் வந்துள்ளீர்கள். உண்மையிலே இந்த சொந்தங்களை எல்லாம் நான் வேண்டி விரும்பி அனைவரையும் இரவு பகல் பாராது பல பகுதியிலிருந்து வந்திருக்கின்றீர்கள். உங்களை அத்துணை பேரையும் உங்களுடைய பொற்பாதங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டு, நம்முடைய மாநாடு வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகின்ற மாநாட்டிலே தமிழகம் திரும்பும் அளவிற்கு, மன்னிக்க வேண்டும், இருபத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுகின்ற மாநாட்டினுடைய திருப்பு முனையாக மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நாம் ஏற்படுத்தி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளிலும் இருபத்தைந்து செட்டியார்கள் சட்டமன்றத்திலே நுழைவதற்கு இந்த சமுதாயம், இந்த சங்கம் பாடுபடும், அவர்களுக்கு பின்னால் இருக்கும் என்று கூறி, இந்த சமுதாயம் இன்னும் மேலே மேலே அரசியலிலும் தொழிலிலும் அரசு பதிகளிலும் நம்முடைய பங்கை நிலைநாட்டுவதற்கு நம்முடைய ஒற்றுமையை வலுப்படுத்த வேண்டும். நம் நமக்கு இன்று பத்து சதவீதம் நம்முடைய தமிழக மக்கள் தொகையிலே செட்டியார்கள் இருக்கின்றோம். அந்த பத்து சதவீத மக்கள் தொகையினுடைய மக்கள் பிரதிநிதிக்கு அவருக்கு உண்டான பங்குகளை நாம் கேட்டு பெறுவதற்கு நம்முடைய உறவுகள் ஒற்றுமையோடு செயல்பட்டு நம்முடைய சொந்தங்கள் அனைத்து பேரும் யார் எந்த தொகுதி எந்த இடத்துலனாலும் அவர்களுக்கு பின்னால் ஏப்பா செட்டியா இவன் செட்டி பயலுக்கு இவனுக்கு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றதை மாத்துங்க. முதல்ல அந்த நிலையை மாத்தணும்னா நமக்கு முதல்ல ஒற்றுமை வரணும். அந்த ஒற்றுமையை நிலைநாட்டுறதுக்கு திருச்சி மாநாடு திருப்புமுனை மாநாடாக அமைய வேண்டும் என்று கூறி, எனக்கு பின்னாலே அருமை அண்ணன் ரகுபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முடித்து அவருக்கு பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்க பொழுது நான் நிறைய பேசணும்னு நினைச்சேன். காலம் கருதி நேரம் கருதி அண்ணன் அவர்கள் நமக்கு நல்ல ஒரு தெளிவுரையும் வழிவுரையும் நமக்கெல்லாம் சொல்வார்கள். அவருடைய ஆமா அதற்கு முன்னாலே அருமையான நாகப்பன் அவர்கள் உரையாற்றுவார்கள். ஆகவே நேரம் காலம் கருதி நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் ஒற்றுமை ஒற்றுமை ஒற்றுமை. செட்டியார் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, அதுதான் நம்முடைய வேத வாக்கு. அன்பு சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேரும் இங்கே இவ்வளவு சிரமத்துக்கு இடையிலும் அனைவரும் தமிழகத்திலே அனைத்து பகுதியிலிருந்து வந்திருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.